போடுறதுக்கு நேரம் இருக்கிறதில்ல. அதனால தான் நம்ம சேனலில் வீடியோ கம்மியாக வருது. ஆனால் அந்த ஒரு வீடியோனாலும் அத்தனை விஷயத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து மக்களுக்கு சொல்லிடுறோம். ஆ ரமேஷ், பேமெண்ட்டு வர ஆறு மாதம் ஆகுமா? இல்லை, ஆகாது. ஆறு மாதம் ஆ கண்டிப்பாக ஆகாது. கண்ணாடியில் வேறு பவர் போயிடுச்சு, நம்ம தெரில, சரியாக தெரிய மாட்டேங்குது. முருகேசன் அண்ணா அறுபத் என்னது ஆறரை லட்சமா? லட்சம் உரு அறுபத்தி ஆறரை லட்சம் உறுப்பினர்கள் உள்ள நமது நிறுவனம் ஏன் கட்சி ஆரம்பிக்க கூடாது? கட்சி அவரு இவரு ஆரம்பிச்சாரு, நம்ம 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 குருஜி. அது என்ன ஆச்சுன்னு தெரியல, சைலண்டா இருக்குது இப்போதைக்கு. நமக்கு நமக்கு அரசியல் வேண்டாமே. நம்ம வந்து நம்ம கம்பெனி பிஸ்னஸ் பண்ண தான் வந்திருக்குது. நம்ம அப்படியே இருந்துக்குவோம் அந்த கான்செப்ட்லயே. அரசியல் வேண்டாம், அது நம்ம எம்டி தான் முடிவு பண்ணணும். ஏன் எம்ஹெச்ஏ கிங் மேக்கர் சாய்டு ஹாய், வருக வருக ரமேஷ். வரும் காலத்தை கண்டிப்பாக வரும். ஆ கண்டிப்பா வருங்க. ஆ, அமுதா அம்மு, எதுமா நீங்க ஓப்பனா எதா இருந்தாலும் சொல்லுங்க. மடிங்க அப்புறம் ஏன் எந்த லைவ் இந்த லைவ்? ம் அதாவதுங்க ஏன் ஓப்பனா சொல்ல அப்படின்னா, இப்படி ஒரு விஷயம் இருக்குது. இப்ப இதுல சில விஷயமெல்லாம் சொல்லியிருக்கிறேங்க. அடுத்த இதுல வந்துங்க அந்த விஷயத்த சொல்லலாமா வேண்டாமான்னு அதை முடிவு பண்ணிட்டு அடுத்த இதுல வந்து சொல்லியிருக்குவோம். நானே எப்பவாச்சும் தான் வீடியோ போடுறேங்க, லைவ் போடுறேன். அது உங்களுக்கு பிடிக்கலீங்களா? யாரு? அமுதா, அமுதா அம்மு. மாசத்துக்கு ஒன்று ரெண்டு தான் இது வரைக்கும் லைவ் போட்டுக்கிறேங்க.
இவர் நம்ம M M M H I king king maker சாய்டுன்னு போட்டுக்கிறாரு. ரொம்ப கவலையா இருப்பார் போல் இருக்குது. இதாங்க பனித்துளி போல காணாம போயிருங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஓகே, லைவு முடிச்சுக்கலாங்களா? ஏதாவது கமெண்ட் பண்ணீங்கன்னா முடிச்சுக்கலாம். இது ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஒன்றரை மணி நேரம் ஆக போகுது. கமெண்ட் பண்ணீங்கன்னா முடிச்சுக்கலாம். ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் ஒரு மீண்டும் ஒரு அப்டேட் அப் அப்டேட்டுடன். ஓகேங்களா? முடிச்சுக்கலாங்களா? ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் மீண்டும் எட்டாம் தேதி சந்திப்போம். ஓகேங்களா? ஏழாம் தேதி update, bail update bail update என்ன, பெயில் என்னங்கிறத பார்த்துட்டு மீண்டும் எட்டாம் தேதி நம்ம மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் இனிமையான செய்தியுடன் சந்திப்போம். அத சந்திப்போம் மக்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது VETTAIKARAN YouTube channel. நான் பாஸ்கரன், உங்கள் அன்புக்குரிய பாஸ்கரன். நன்றி.